சாந்திகிரி ஆசிரம சென்னை ரீஜன் செய்யூர் கிளையில் வெள்ளி விழா நிகழ்ச்சிகள் பாகமாக இன்று வரவேற்பு குழுவின் முதலாவது ஆலோசனை கூட்டம் மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு துவங்கியது. இக்கூட்டத்தில் ஆலோசனை குழு உறுப்பினர்களுடன் ஆசிரமத்தைச் சார்ந்த சன்னியாசிகள் மற்றும் சென்னை செய்யூர் பகுதிகளில் வசிக்கும் விசுவாசிகள், அதனுடன் மத்திய அலுவலக அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தை சுவாமி பக்ததத்தன் ஞானதபஸ்வி துவக்கி வைத்தார். அவர் தலைமையில் சேர்ந்த இக்கூட்டம் சுவாமி மனுஜித் ஞானதபஸ்வி உரையாற்ற துவங்கியது. இக்கூட்டத்தில் அட்வொகேட் ராஜேஷ் வரவேற்புரை நிகழ்த்தினார். இக்கூட்டத்தில் பங்கேற்ற ஆலோசனை குழு உறுப்பினர்கள் திரு தா பாபு, திரு கண்ணன், திரு சண்முகம், திரு ஏ மாரியப்பன், திரு கா திருப்பதி, திரு we Settu, Thiru K Silambarasan, Thiru K Murthy, Thiru Balasubramaniam, Thiru S Raman, Thiru தா பக்தன், Thiru V A Alauddin, Thiru N Maheswari Natarajan, Thiru A Anbazhagan, Thiru R Sivakumar, Thiru G Gunasekaran, Thiru A Mani, Thiru Kesav, Thiru Su Siva Sivalingam, Thiru ஆ Narayanan, Thiru A Velayutham முதலியோர் ஆவார். இக்கூட்டம் மதியம் ஒன்று நாற்பத்தைந்து மணியளவில் நடந்து முடிந்தது. இக்கூட்டத்தில் வரவேற்பு குழு பற்றிய சிறப்பு ஆலோசனைகளும் சாந்திகிரி ஆசிரம குருஸ்தானியா சிஷ்ய பூஜிதா அமிர்தா ஞான தபஸ்வி அவர்களை வரவேற்பதில் தாங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் ஆலோசனைகள் நடத்தினார்கள். திரு கண்ணன் அவர்கள் போன்ற குழு உறுப்பினர்கள் இது தங்களுக்கு தங்கள் பகுதியில் கிடைத்த சிறப்பான ஒரு வாய்ப்பு என்றும் இதை இப்பகுதி வா மக்கள் சிறப்பாக ஏற்றுக்கொண்டு நன்றாக செய்ய வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி பேசினார். கூட்டத்தில் பலரும் இந்த கருத்தை ஆமோதித்து பிறகு பேச கூட்டம் இனிதே நடந்து நிறைவேறியது.